நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை மோகன் பாபு அவர்கள் சந்தித்து பேசியிருக்காங்க. பேசினதோடு மட்டுமல்லாமல் பல முக்கியமான சம்பவங்களும் நடந்திருக்கு. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோகன் பாபு வந்து தலைவரோட நீண்ட கால நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். மோகன் பாபு அவர்களுடைய மகன் விஷ்ணு அவர்கள் வந்து கண்ணப்பா அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருப்பார் போல். அந்த படத்தை வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிரத்யேகமாக போட்டு காமிச்சிருக்காங்க. தலைவரும் அவருடைய மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்களும் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே பயங்கரமாக பாராட்டியிருக்காங்க. தலைவரோட இந்த பாராட்டால் நம்ம மோகன் பாபுவும் சரி அவருடைய மகனும் சரி ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது பெத்ராயுடு படம் வெளியாகி முப்பது வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த முப்பதாவது வருடத்தில் தான் கரெக்டாக தலைவரும் இந்த கண்ணப்பா படத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத மோகன் பாபுவே ஒரு ட்வீட் மூலமாக சொல்லியிருந்தார். அந்த முப்பதாவது வருடத்தை சிறப்பாக கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் தலைவர் வந்து மோகன் பாபுவை பார்த்து பெத்ராயுடு பாப்பா ராயுடு அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. மொத்தத்தில் ரொம்பவே ஒரு சூப்பரான வீடியோ. தலைவரோட ரசிகர்களுக்கு தலைவரோட தரிசனம் கிடச்சிருக்கு. தலைவரோட ரசிகர்கள் சார்பாகவும் கண்ணப்பா திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.